வணக்கம் பிள்ளைகள், நாங்கள் இன்றைக்கி என்ன பாடம் படிக்க போகிறோன்னா விஞ்ஞான பாடம். விஞ்ஞான பாடத்தில் பழங்களினதும் வித்துக்களினதும் பல்வகைமை பார்ப்போம். வித்துக்கள் பழங்கள் பரம்பலடையும் முறை. முதலாவது காற்று. கொண்டுள்ள இசைவாக்கங்கள் பெருமளவான மகரந்த மணிகள் காணப்படும். மகரந்த மணி சிறிதாகவும் இலேசானதாகவும் காணப்படும். சிறகு போன்ற அமைப்பு. உதாரணம் பருத்தி, எருக்கு, எண்ணெய் தனக்கு. அப்புறம் இரண்டாவது நீர். அதுக்கு கொண்டுள்ள இசைவாக்கங்கள் பாரம் குறைந்தது, வலியடக்கம் உள்ளது. அதுக்கு உதாரணம் கமுகு, தென்னை, கத்தாப்பு, கள்ளித்தீ, தாமரை. மூன்றாவது விலங்கு. கவர்ச்சியான நிறம், சதைப்பற்றுள்ள பகுதி, மெடும் தன்மை. அதுக்கு உதாரணம் தக்காளி, பப்பாசி, புளிநகம், மிளகாய், ஆமணக்கு.